எந்த குழந்தையும் மண்ணில் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே அப்படிங்கிற மாதிரி எல்லா சைட்லேயும் நம்மளை ஏமாத்துறாங்க. என்னென்னா, ஆக்சுவலாக எல்லா குழந்தையும் வந்து மண்ணில் பிறக்கும் போதே நல்ல குழந்தையாக பிறக்கிறதே இல்லை. சில பர்சனாலிட்டி டிசார்டரோட, சில சைக்காலஜிக்கல் பிரச்சனைகளோட வந்து பல குழந்தைகள் பிறக்கிறது. அது ஜெனட்டிக்கலாகவே அந்த குழந்தை ஒரு கெட்ட குழந்தையா, ஒரு சைக்கோபேத்தா அந்த மாதிரிலாம் மாறுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்கள. இந்த மாதிரி தான் பலவிதமான கன்ஃபியூஷன்ஸ். நம்ம சினிமா பார்த்தே நம்ம வந்து பல ரெஃபரன்ஸ் எடுக்கிறோம். பட் அதையும் நம்ப ஆரம்பிச்சிடறோம் ஒரு கட்டத்துக்கு மேலே. ஏன்னா நமக்கு ரெஃபர் பண்ணுறதுக்கு ரெஃபரன்ஸுக்குன்னு வேறு எதுவும் இல்லைல்ல. இன்றைக்கி தான் சாட் ஜிபிடியெல்லாம் மாட்டிடுது. ரைட், இன்றைக்கி ஹியூமன் சைக்காலஜியில் ரொம்ப முக்கியமான சில ஃபேக்ட்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். இது கண்டிப்பாக உங்களோட லைஃப்பில் டே டு டே ஆக்டிவிட்டீஸில் அடுத்தவங்கள, சக மனுஷங்களை வந்து அனலைஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பார்த்துருமா? நான் தம்பி ஓமா. Welcome to the Human Expert Tamil. I am your Rajkumar Pandiyan, Psychologist. Understanding the human psychology. எப்படி இன்னொரு மனுஷங்களை புரிஞ்சுக்கிறது அப்படின்னு இது பண்ணுறதுக்கு சில விதமான விஷயங்கள் இருக்குது. அதை தான் இன்றைக்கி நம்ம ரொம்ப முக்கியமான சில ஃபேக்ட்ஸ் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி. ஃபஸ்ட்டு விஷயம் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் நோயிங் தேர் இன்டென்ஷன்ஸ். எந்த ஒரு விஷயத்தையும் வந்து நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு மனுஷங்க ஒரு விஷயத்தை செய்கிறாங்கன்னு சொன்னால் அதில் எந்த விதமான இன்டென்ஷனும் இல்லாமல் சும்மா ஒரு விஷயத்தை செய்ய மாட்டாங்க. உங்ககிட்ட பேசுகிறதுலேருந்து சும்மா நான் உட்காந்து டாப் அடிக்கிறேன், which means சும்மா உட்காந்து நான் பேசுகிறேன், நாலு பேர்த்துக்கிட்ட உட்காந்துட்டு பேசிக்கிட்டு நான் டைம் பாஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், அதுக்கு கூட சில இன்டென்ஷன் இருக்குது. இல்லை வேற ஒரு விஷயங்களை ரொம்ப கான்ஷியஸாகவோ அன்கான்ஷியஸாகவோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக இங்கே உட்காந்துட்டு இந்த மாதிரி வேலைகளை பண்ணிகிட்டு இருக்காங்க இப்படிலாம் இருக்குல்ல. இந்த மாதிரி நாம் முக்கியமாக இந்த சைக்காலஜியை புரிஞ்சுக்கணும், முக்கியமாக ஒரு மனுஷங்களை புரிஞ்சுக்கணும்னா அவங்களோட இன்டென்ஷன் என்னங்கிற விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். அவங்களோட இன்டென்ஷன் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு ரொம்ப சிம்பிள். அவங்க ரீசண்டாக செய்கிற ஒரு நாலே நாலு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிஹேவியரை நம்ம எடுத்துக்க வேண்டியது. எப்படி அந்த நாலு டிஃப்ரெண்ட் பிஹேவியரை எடுத்துக்கிட்டிங்கனாலே அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு டாட்டா வச்சுக்கோங்க. அந்த டாட்ஸ் எல்லாத்தையும் அலைண்டாக நீங்கள் கரெக்ட் பண்ண ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அவங்களோட இன்டென்ஷனுங்கிறது தெரிய வரும். ஓகே, அடுத்து இன்னும் அதுக்கு சப்போர்ட்டிவாக நிறைய விஷயங்கள் அப்படிங்கிறது நிறைய பாயிண்ட்ஸ் இருக்குது. ரெண்டாவது விஷயம் என்ன தெரியுமா? Intensity of the behaviour.
நல்லது செய்கிறாங்க, கெட்டது செய்கிறாங்க. ஓகே, நம்ம பொதுவாக எப்படி யோசிப்போம்? ஒருத்தர் வந்து 100 ஒரு 10 எடுத்துக்கோங்க, அவுட் ஆஃப் 10ல் வந்து ஒரு 8 நல்லது செய்கிறாப்புல, 2 கெட்டது செய்கிறாரு. இப்போ இவரை வந்து நம்ம வந்து நல்லவருன்னு சொல்கிறதா கெட்டதுன்னு சொல்கிறதா? கவுண்ட் படி பார்த்தா இவர் வந்து நல்லவருன்னு நம்ம சொல்லுவோம். அப்படி ஆக்சுவலி சைக்காலஜியில் கிடையாது. We need to understand. என்றைக்குமே வந்து ஒரு பர்சன் எத்தனை நல்லது செய்கிறான் எத்தனை கெட்டது செய்கிறாங்கிறதெல்லாம் உட்காந்து நம்ம கணக்கு பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது இல்லையா? சைல்டுஹுட்லேருந்து அப்படியே போய் வந்து எவ்வளோ நல்லது செய்கிறாங்க கெட்டது செய்கிறாங்களா உட்காந்து நம்ம கணக்கு பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது எந்த ஒரு விஷயத்தில் முக்கியமாக அவங்க கெட்டது செய்கிறாங்கல்ல, அந்த கெட்டதில் எவ்வளவு தீவிரத்தன்மை இருக்குங்கிறது தான் ரொம்ப முக்கியம். சில பேர் இப்போ நல்லவங்கன்னா அந்த கெட்டதை வந்து எப்படி செய்வாங்கன்னு இருக்கு. ஓகே, ரொம்ப ஜென்டிலாக கெட்டதாகவே இருந்தாலும் கூட அவங்க அதை ரொம்ப தயக்கப்பட்டுக்கிட்டு அந்த விஷயங்களை ரொம்ப மேலோட்டமாக செய்ய பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் செஞ்சதுக்கப்புறம் அவங்க ரொம்ப ரிக்ரெட் பண்ணுவாங்க, வேறு வழி இல்லை சுச்சுவேஷனால் இப்படி செஞ்சுட்டோம்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து அந்த விஷயங்களை வந்து எப்படியாவது மாற்றி என்ன சுச்சுவேஷன் வந்தாலும் அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு நம்ம வரக்கூடாது, which means அடுத்தவங்களுக்கு இந்த மாதிரி கெட்டது செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டாலும் கூட அதை நம்ம செய்யக்கூடாதுங்கிற ஒரு விஷயங்களை ரொம்ப அக்ரெசிவாக இருப்பாங்க. இல்லை அவங்களுக்கு ரொம்ப ஹர்ட் ஆகாமல் எப்படி செய்யறது அப்படிங்கிறதுல ஒரு ரொம்ப கொஞ்சம் இதாக இருப்பாங்க. இதே கெட்டவங்க நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அடுத்தவங்களை ஹர்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் அதீதமான ஆர்வம் கொண்ட ஆட்களாக இருப்பாங்க. அதனால அவங்க அந்த கெட்டது செய்யனோட இன்டென்சிட்டி இருக்குது பாருங்க, அது ரொம்ப தீவிரமாக இருக்கும். ரொம்ப ரொம்ப வல்கராக சொல்லுவாங்க ஒரு விஷயத்த. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு நல்லவங்க கெட்ட வார்த்தை பேசுறதுக்கும் ஒரு கெட்டவங்க கெட்ட வார்த்தை பேசுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது இல்லையா? இந்த கெட்டவங்களோட சேர்த்து அடுத்த ஒரு ப்ரோ வெர்ஷன் போவோம். என்ன, பர்சனாலிட்டி டிசார்டரால் பாதிக்கப்பட்ட ஒரு சைக்கோபேத் மாதிரியான ஆட்கள், நாசிஸ் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பயங்கரமான டாக்ஸிக்கான ஆட்கள். அவங்க செய்யக்கூடிய கெட்டதை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முழுக்க முழுக்க ஃபார் அன் எக்ஸாம்பிள் நல்லவங்க வந்து நம்மளை ஹர்ட் ஆகாத மாதிரி ஏதாவது ஒரு கெட்டது செய்யணும்னு நினைப்பாங்க. கெட்டவங்க ஹர்ட் ஆனாலும் பரவாயில்ல எப்படியாவது இந்த விஷயத்தை செஞ்சு முடிச்சிடும் நமக்கு தேவைப்படுதுன்னு நினைப்பாங்க. இந்த டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பில், which means இந்த டாக்ஸிக் பர்சனாக இருக்கக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப்பில் நம்ம இருந்தோம்னு சொன்னால் அவங்க எப்படி செய்வாங்கன்னா, அவங்களுக்கு கெட்டது செய்யணுங்கிறது இல்லை, இந்த கெட்டது செய்யறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சது இல்லை, இந்த ஒரு சான்ஸை பயன்படுத்திட்டு நம்மளை ஒன்றுமே இல்லாமல் பண்ணிடணும்னு அதை முதற்கொண்டு நினைப்பாங்க. So intensity of their behaviour, முக்கியமாக அவங்களுடைய கெட்ட பிஹேவியர். கெட்ட பிஹேவியரில் மேலோட்டமாக இருந்ததுன்னா அவங்க நல்லவங்கன்னு நம்ம சொல்லலாம். அதை பார்க்கும்போதே தெரியுது ரொம்ப பெருசாக இது பண்ணலை, கரெக்டாக தான் மூவ் பண்ணுறாப்புல அப்படின்னா அவங்க நல்லவங்கன்னு சொல்லிடலாம். ஸோ இப்படி தான் வந்து அவங்க செய்யக்கூடிய கெட்ட விஷயங்களை வச்சு தான் அவங்கள வந்து நம்ம வந்து சரியாக அனலைஸ் பண்ண முடியும். ஒரே ஒரு விஷயம் கிடைச்சா கூட போதுமானது, ஒரே ஒரு பிஹேவியர், அதில் வந்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது. ஓகே, யோசிச்சு பாருங்க.
மூணாவது விஷயம் என்ன தெரியுமா? அது பாயிண்ட்லெஸ் இன்டென்ஷனல் விஸ் அன்இன்டென்ஷனல். இந்த பாயிண்ட்லெஸ்ஸாக சில பேர் பேசுவாங்க, பாயிண்ட்லெஸ்ஸாக சில பேர் நடந்துப்பாங்கல்ல, அதில் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா அது ரெண்டு கேட்டகரியை நீங்கள் ஈஸியாக பிரிச்சிடலாம். ஒன்று வந்து இன்டென்ஷனல், இன்னொன்று வந்து அன்இன்டென்ஷனல். என்றைக்குமே இதுக்கு முன்னாடி நம்ம சொல்லியிருக்கோம், அன்இன்டென்ஷனல்னு ஒன்று ஒரு விஷயம் கிடையவே கிடையாது. அதாவது ஒரு நோக்கம் இல்லாமல் எந்த ஒரு விஷயமும் நடக்காது. அப்படின்னா அப்போ இதை எப்படி நம்ம ரெண்டாக பிரிச்சுக்கலாம்னு சொன்னால், ஒன்று இன்டென்ஷனல், ஓகே, ஒன்று அந்த நோக்கம்ங்கிறது அவங்க தெரிஞ்சு இந்த நோக்கத்துக்காக தான் நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு கான்சியஸாக செய்யக்கூடிய விஷயங்கள். அப்போ அன்இன்டென்ஷனல் அப்படிங்கிற விஷயத்தை ரொம்ப டீப்பாக புரிஞ்சிடணும்னா என்ன அர்த்தம்? அன்கான்சியஸாக நான் இதைத்தான் செய்கிறேன்னு தெரியாமல் செய்யக்கூடிய விஷயங்கள். ஓகே, ஸோ இப்படி தான் பல நேரங்களில் நாமளும் வந்து கான்சியஸாகவும் அன்கான்சியஸாகவும் தெரியாத சில விஷயங்களை செஞ்சிடுறோம். ஆனால் உண்மையிலேயே நம்மளுடைய கேரக்டரை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணக்கூடியது ரெண்டு விஷயங்களும் தான். தெரியாமல் செஞ்சுட்டு அவனை மன்னிச்சு விடுறோம்னு நம்ம சொல்லக்கூடாது. அவன் தெரியாமல் செஞ்சாலும் அதை எவ்வளவு ரொம்ப வீரியத்தோடு செஞ்சுருக்கான், அவன் எந்த அளவுக்கு ரொம்ப ஏன்னா அது ரொம்ப இன்டென்ஸ்டாக செஞ்சுருக்கான், அவன் ரொம்ப தீவிரத்தோடு செஞ்சுருக்காங்கிறத பாருங்க. அப்போ இவன் வந்து தெரியாமல் செஞ்சாலும் இந்த ஒரு விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ஒரு பாதிப்புகளை அடுத்தடுத்த கட்டத்தில் ஏற்படுத்த தான் போகுது. ஸோ என்றைக்குமே அது வந்து கான்சியஸாக இருக்கா இல்லை அன்கான்சியஸாக அவங்க செய்கிறாங்களா, தெரிஞ்சு செய்கிறாங்களா தெரியாமல் செய்கிறாங்களாங்கிற விஷயங்களை நம்ம மைண்ட் பண்ணவே தேவையில்லை. ஐயோ தெரியாமல் ஒரு தடவை அவங்கள மீறி அந்த வார்த்தை அப்படிங்கிறது வந்துருச்சுன்னு சொன்னால், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வார்த்தை அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்கள மீறி ஒரு வார்த்தை வந்து பயங்கரமாக வந்து வருதுன்னு சொன்னால் அதுக்கு போயெல்லாம் நம்ம வந்து அர்த்தம் வந்து கற்பிக்க முடியுமாப்பா, பாவம் தானே அப்படின்னா ஒன்றும் இல்லை. அவங்கள நீங்கள் நல்லா க்ளோஸாக அப்சர்வ் பண்ணி பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே அவங்களுக்கு அடுத்தவங்கள பயங்கரமாக ஹர்ட் பண்ணணுங்கிற ஒரு இன்டென்ஷனுங்கிறது அவங்களுக்கு இருக்குங்கிறத அவங்களால புரிஞ்சுக்க முடியும். அது ரொம்ப செலக்டிவாக ஒரு கேட்டகரி ஆஃப் பீப்புள் கிட்ட மட்டும்தான் அந்த பேசும்போது அந்த டிப் ஆஃப் the டங்குன்னு சொல்கிறாங்கல்ல, அதான் ஃப்ராய்டியன் ஸ்லிப்புன்னு சொல்கிறது. டக்குன்னு அப்படியே பேசும்போது அப்படியே வந்துடுது இல்லை. அந்த மாதிரி விஷயங்களை ஒரு செலக்டிவான கேட்டகரி ஆஃப் பீப்புள் இல்லை ஒரே ஒரு ஆளை மட்டும் தான் காட்டுறாங்கன்னா நீங்கள் நல்லா கூர்ந்து கவனித்து பார்த்தீங்கன்னா அந்த ரிலேஷன்ஷிப்பில் இவங்களுக்கு அவங்க மேலே பயங்கரமான வெஞ்சன்ஸ் இருக்கும். அப்படியே நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். இப்போ மற்றவங்களாம் ஜோக் அடிக்கும் போது அப்படியே கலாய்க்கிற மாதிரி மேலோட்டமாக வந்து அவங்கள அப்படியே கலாய்க்கிற மாதிரி சொல்லுவாங்க. பட் இவங்களை வந்து ஜோக் பண்ணும்போது மட்டும், இவங்களை வச்சு கலாய்க்கும் போது மட்டும் அப்படியே டவுன் கிரேட் பண்ணுற மாதிரி பேசுவாங்க. இவ்வளவு ஜோக் அடிக்கிறதுக்காக இவ்வளோ அவங்கள ஹர்ட் பண்ணணுமா அப்படின்னு நமக்கு தோணும். பல நேரங்கள் நமக்கு என்ன ரியாக்ட் பண்ணுறதுனே தெரியாது. ஓகே, ஸோ என்றைக்குமே வந்து கான்சியஸ் அன்கான்சியஸுங்கிற விஷயத்துக்கு தெரிஞ்சு செய்கிறாங்க தெரியாமல் செய்கிறாங்கிறதுக்கு அப்பாற்பட்டு ரெண்டுத்துக்குமே ஒரே அர்த்தம் தான் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும். புரியுதா? And awareness won't resolve. நம்ம பல நேரங்களில் நம்ம என்ன நினச்சிக்கிறோம் தெரியுமா? நமக்கு ஒரு விஷயம் வந்து நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னு சொன்னால் அதுவே போதுமானது. ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப் பற்றி நம்ம கூட பழகிட்டு இருக்கவங்க வந்து அவங்க டாக்ஸிக் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சு போயிருச்சுன்னா போதும், அதை வச்சுட்டே நம்ம வந்து வெளில வந்துட முடியும்னு நம்ம பல நேரங்களில் நம்பிக்கிட்டு இருக்கோம். எப்படி ஸ்கூலில் படித்தவங்களுக்கெல்லாம் காலேஜ் போயிடுவாங்க அப்படின்னு நம்ம நம்புகிறோமோ, காலேஜ் படித்தவங்களுக்குலாம் நல்லா வேலை கிடச்சிரும், வேலை கிடைச்சவங்கெல்லாம் ஆன்சைட் போயிடுவாங்க, ஆன்சைட் போனவங்கலாம் செட்டில் ஆயிடுவாங்க, செட்டில் ஆனவங்களாம் சந்தோஷமாக இருந்துருவாங்க, சந்தோஷமாக இருந்தவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல ரிலேஷன்ஷிப் கிடச்சிரும், நல்ல ரிலேஷன்ஷிப் கிடைச்சாலும் நல்ல பேர குழந்தைகளை பெற்றுக்குவாங்க.
இது ஒரு இதுதானே அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம்ல, ஆனால் அது பொய் தானே. ஏன்னா பல பேர் நடுவுலேயே வந்து அவங்க இந்த ஒரு ஸ்கேல்லேருந்து அவங்க ட்ராப் அவுட் ஆகிடுறாங்க இல்லை. ஸோ இதுலேருந்து நம்ம என்ன புரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொன்னால், எந்த ஒரு விஷயமே வந்து ஜஸ்ட் அதை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்ட உடனே அது என்னுடைய லைஃப்பில் அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்ணிட முடியும், அதை அப்படியே என்னால் வந்து அதை அப்படியே அதெல்லாம் பண்ணி எல்லாத்தையும் நான் ஷார்ட் அவுட் பண்ணிட முடியும் அப்படின்னு என்றைக்கு நம்ம நினச்சக்கூடாது. நாலேஜுங்கிறது வெறும் 20% மட்டும்தான் நமக்கு ஹெல்ப் பண்ணும். அப்போ மிச்சம் இருக்கக்கூடிய 80% எந்த விஷயத்தினால ஆகும்? நம்மளோட எமோஷ்னலி நாம் எப்படி இருக்கோங்கிறத வச்சு தான் அந்த விஷயத்தை நம்ம செய்வோம், செய்யாமல் இருப்போம். எமோஷ்னலி நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கோம்னு சொன்னால் ஒரு சின்ன நாலேஜ் இருக்குன்னா அந்த நாலேஜை கூட வச்சு அப்படியே டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி பெரிய அளவில் இது பண்ணிடுவாங்க. இப்போல்லாம் வந்து நமக்கு ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கிற விஷயங்கள் என்ன தெரியுமா? இந்த மாவு போடுறது. டெய்லி வந்து மாவு இங்கே நம்ம தமிழ்நாட்டில் மாவு வந்து ஊற்றுற கடைகள் என்ன பண்ணுறாங்க, பாக்கெட் மாவு போடுறாங்கல்ல, பாக்கெட் மாவு போட்டு அது தோசை ஊற்றுறதுக்கு இட்லி ஊற்றுறதுக்கு நைட்டு வச்சுக்கிறது. இதில் சில பிராண்டே இப்போ பெரிய அளவில் முதல்ல பிராண்ட் இல்லை, இப்போ என்ன பார்த்தீங்கன்னா அதை வச்சு வந்து சில பிராண்டெல்லாம் உருவாயிடுச்சு. இந்த பிராண்டில் இருக்க மாவை கொண்டாங்கன்னு சொல்லிட்டு போய் கேட்டு வாங்கிட்டு வர அளவுக்கு ஆகிப்போச்சு. என்ன இது எப்படி வந்து அவங்க பண்ணுறாங்கன்னா, இது சின்ன விஷயம்தான். ஒரு மாவாட்டுறதுங்கிறத பொறுத்த வரைக்கும் ரொம்ப சின்ன விஷயம் தான். ஆனால் அதையே ஒரு பிஸ்னஸாக மாற்றி, அது ரொம்ப சின்ன நாலேஜ் தானே அது. அந்த நாலேஜ் அது மாவாட்டுறதுக்கு பெருசாக ஒரு நாலேஜ் தேவைப்படாது பாருங்க, சின்ன ஒரு விஷயம் தானே, சின்ன செயல்பாடு தானேங்க. பட் அதையே ஒரு பிக் ஸ்கேலில் பண்ணி அதை ஒரு பிஸ்னஸாக மாற்றி இன்னைக்கு அதை லட்சக்கணக்காக சம்பாரிச்சுக்கிட்டு இருக்க இதே நேரத்தில் நிறைய நாலேஜ் வச்சிருக்கிற, நிறைய படிச்சிருக்கிற, பெரிய பெரிய விஷயங்கள்லாம் ரொம்ப அசால்ட்டாக செய்கிற திறமையான ஆட்கள் இவங்களை விட அவங்க கம்மியாக சம்பாதிக்கிறாங்க. ஏன்? Because நாலேஜுங்கிறது வெறும் 20% தான் நமக்கு உதவும். மிச்சம் இருக்க 80%ங்கிறது நம்மளுடைய எமோஷனல்ஸ் தான். எமோஷ்னலி நம்ம எப்படி இருக்கோங்கிறத வச்சு தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போவோமா இல்லையாங்கிற விஷயங்களை இந்த வாழ்க்கை முடிவு செய்யும். புரியுதா? That's a matter. அடுத்தது பாருங்க, this is what hard to navigate, which means concealed. ஒரு பர்சனை நான் என்ன பண்ணாலும் ஓகே, நான் வந்து அப்படியே பயங்கரமாக வந்து எல்லா இடமும் வந்து ட்ரை பண்ணி பார்க்குறேன், எல்லாம் பண்ணி பார்க்குறேன், பட் அவங்கள புரிஞ்சிக்கவே முடியல. அப்படியே வந்து ஒரு அன்பிரடிக்டபிளாகவே இருக்கிறாங்க அவங்க, அப்படியே பயங்கரமாக இருக்கிறாங்க. ஒன்று இதை செய்கிறாங்க, அப்புறம் அதை செய்கிறாங்க, அப்படியே ஒரு எக்ஸ்ட்ரீம் வேற ஒரு விஷயம் செய்கிறாங்க, அப்படி ஒரு வேற விஷயம் செய்கிறாங்க. அவங்கள புரிஞ்சிக்கவே முடியல. இல்லைன்னா நம்ம அவங்க என்ன செய்கிறாங்கன்னே நம்மளால் வந்து இது பண்ண முடியல. ஈவன் ஒரு 2 மாதம் அவங்க கூட நான் பழகியே பார்த்துருப்பேன், அவங்கள பற்றி பெருசாக எனக்கு எதுவுமே தெரியல அப்படின்னா இது நம்மளுடைய தவறு இல்லை. Which means அவங்க அவங்கள அந்த அளவுக்கு கன்சீல், அவங்க அந்த அளவுக்கு தன்னை வந்து ரொம்ப கன்சீல்டாக ரொம்ப அப்படியே வந்து என்னது ஒரு ஒரு பூட்டு போட்டு அப்படி லாக் பண்ணி தன்னை வச்சுக்கிட்டது போல அந்த அளவுக்கு அவர்கள் வந்து அதை மறைத்து வைத்துக் கொள்கிறார்கள்னு அர்த்தம்.
நம்மளால் இயல்பாக பழகும் போதே ஒரு பர்சன்கிட்ட ஓரளவுக்கு அவங்களுக்கும் நமக்கும் வைப் செட் ஆச்சுங்கிற பட்சத்தில் இயல்பாகவே அவங்கள பற்றி நமக்கு எல்லாம் தெரிய வரும், நம்மளை பற்றி இயல்பாகவே அவங்களுக்கு தெரிய வரும். இப்படி தானே போகும். பட் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இருந்ததுன்னு சொன்னால், which means அவங்கள பற்றி பெரிய அளவில் இயல்பான காலங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஜென்யூனாக ஒரு டைம் எடுக்கும்ல, அந்த மாதிரி டைம் எடுத்ததுக்கு அப்புறமும் என்னால் தெரிஞ்சிக்க முடியலன்னா அது காரணங்கிறது இதுதான். ஓகே, நல்லா இருக்குல்ல? Excessive acts which means insecurity. பல நேரங்கள் நம்ம தப்பாக வந்து புரிஞ்சுக்கிற ஒரு விஷயங்கிறது, ஒரு விஷயத்தை வந்து அவங்க வந்து அப்படியே பயங்கரமாக ஆ ஊ அப்படி இப்படின்னு செஞ்சுட்டு அப்படியே அதுக்கு பயங்கர எஃபோர்ட் போடுறாங்க, எல்லாம் செய்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே நம்ம என்ன நினச்சிக்கிறோம், அந்த விஷயத்தில் அவங்க ரொம்ப பேஷனேட்டாக இருக்காங்க, அவங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்கிற மாதிரி இருக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் ஒரு ஹச்ஆராக இருக்கிறேன்னு சொன்னால் ஒரு பர்சன் வர்றாங்க, வந்தவொடனே அவங்க ரொம்ப அப்படியே ரொம்ப பதட்டமாக இருக்காங்க, நம்ம கொடுங்க இன்னைக்கு வேலையை அப்படி இப்படிங்கிற மாதிரி அப்படி இப்படிலாம் இது பண்ணுற அளவுக்கு அவங்க வந்து பேசுகிறாங்க வைக்கிறாங்கன்னு சொன்னால் நம்ம பல நேரங்கள் என்ன நினச்சிப்போம், அது ரொம்ப அவங்க பேஷனேட்டாகவும் இன்ட்ரெஸ்ட்டை வந்து அவங்க ஷோ பண்ணுறதுக்காகவும் இந்த ரிலேஷன்ஷிப்பில் அவ்வளோ பேஷனேட்டாக இருக்கிறாங்க, இந்த ஜாப் வாங்குறதுல அவ்வளோ பேஷனேட்டாக இருக்காங்கன்னு பல நேரங்களில் நம்ம தப்பாக நினச்சிக்கிறோம். உண்மையிலேயே அது வந்து என்னது கிடையாது, உண்மை கிடையாது. யார் ஒருத்தவங்க எக்ஸசிவாக அந்த அந்த சுச்சுவேஷனுக்கு என்ன தேவையோ அதை தவிர ஓவர் ஆக்ட் பண்ணுறாங்கல்ல, ஓவராக ரியாக்ட் பண்ணுறாங்கல்ல, அப்படி யார் ஒருத்தவங்க அந்த எக்ஸசிவாக வந்து ஆக்ட் பண்ணுறாங்களோ, அப்படிப்பட்ட விஷயங்களை செய்கிறாங்களோ அவங்களுக்கு அதீதமான இன்செக்யூரிட்டி இருக்குன்னு தான் அர்த்தம். தன்னை அப்படி கோப்ப பண்ணிக்கிறதுக்காக, தான் வந்து ஒரு பெரிய ஆளுங்கிறத காட்டிக்கணுங்கிறதுக்காக, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யணுங்கிறதுக்காக, தான் தன்னால் வந்து இதை முடியும் அப்படிங்கிறத காட்டிக்கணுங்கிறதுக்காக அப்படின்னா செய்கிறாங்கன்னா என்ன அர்த்தம், அவங்களால் அது முடியாதுங்கிறது அவங்களுக்கே தெரியும்னு அர்த்தம். ரைட்? அந்த அவங்களால முடியாதுங்கிற ஒரு இன்செக்யூரிட்டியை வந்து கோப்ப பண்ணுறதுக்காக தான் வெளியில் இந்த மாதிரி வந்து அப்படியே அப்படியே ரொம்ப அப்படியே ஜென்டிலாக இருக்க மாதிரி, அப்படியே எல்லாமே தெரிஞ்ச மாதிரி, ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருக்க மாதிரி அப்படியே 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 அழட்டிக்குவாங்க. Right? So excessive acts always refer the insecurity. ரைட்டா? வேற என்ன? Yes, preemptive surrender which means defensive. ஒரு விஷயங்களை இன்வெஸ்டிகேட் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்களே வந்து சரண்டர் ஆகுறாங்கன்னு சொன்னால் நான் பல நேரங்கள் என்ன நினச்சிப்போம், எப்படி ரியலைஸ் பண்ணுறாருன்னு பாரு. ஒரு பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் நம்ம அதை டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே அவங்க வந்து என்ன பண்ணிடுறாங்க, நம்மகிட்ட சாரி கேட்டுறாங்க. கரெக்ட் தானே? இதுதானே ஒரு ஜென்டில்மேன் பண்ணக்கூடிய விஷயம். எப்படி அப்படியே அப்படியே அப்ரூவ்டாக அப்படியே ரியலைஸ் பண்ணி அப்படியே வர்றாங்க பாருங்க, அப்படியே வந்து நம்மகிட்ட சாரி கேட்குறாங்க பாருங்க, டக்குன்னு நம்மகிட்ட சரண்டர் ஆயிடுறாங்க, தெரிஞ்ச தப்பு தான், நீங்கள் என்ன வேணாலும் சொன்னாலும் நான் செய்கிறேன் அப்படிங்கிற அளவுக்கு வந்துடுறாங்க பாருங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? They will be more defensive, which means அந்த பிரச்சனையை இன்னும் நீங்கள் இன்வெஸ்டிகேட் பண்ணி அது மூலமாக அவங்க அவமானப்பட்டோ இல்லை அது மூலமாக எந்த ஒரு பெரிய கான்ஃப்ளிக்டோ அவங்களுக்கு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் முன்னாடியே வந்து உங்ககிட்ட சரண்டர் ஆகுறாங்களே தவிர வேற ஒன்றும் அவங்க அப்படியே ரியலைஸ் பண்ணிட்டு வரக்கூடிய ஆட்கள் இல்லை.
அப்போ ஒருத்தவங்க உண்மையிலேயே ரியலைஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயங்களை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா ரொம்ப சிம்பிள். இந்த ரேப்பிட்டாக ரியலைசேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயமே இருக்காது. ஒரு மனுஷன் தன்னோட தவறை அதை பார்த்து அதை ரியலைஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் காலதாமதம் இருக்கும், கொஞ்சம் ஜென்யூனாக சில டைம் எடுக்கும். அதுக்கு டைமே இல்லாமல் உடனே வந்து காலையில் ஒரு தப்பு செஞ்சு ஈவினிங் நான் அதை வந்து ரியலைஸ் பண்ணிட்டேன், நான் மறந்துட்டேன், எனக்கு சரண்டர் ஆகிட்டேன், நாளை காலையில் வந்து என்னை விட்டுருங்க அப்படிங்கிற கதையாக இருந்ததுன்னா this will be never be the point இல்லையா? ஸோ அவங்க ரொம்ப டிஃபென்சிவாக இருக்காங்கன்னு அர்த்தம். இயல்புக்கு அப்பாற்பட்டு இருக்கு பாருங்களேன். இயல்பாக பார்க்கும்போது இயல்பாக ஒரு பர்சன் ரியலைஸ் பண்ணுறதுக்கு டைம் ஆகிறதுக்கும் இவங்க வர்றதுக்கும் வித்தியாசம் இருக்குது பாருங்க. This is how. புரியுதா? And dragging the conversation which means to let feel overwhelming. ஓவர்வெல்ம்டாக நம்ம ரொம்ப ஃபீல் பண்ணுறதுக்காக எப்போ பார்த்தாலும் ஒரு கான்வர்சேஷனை வந்து அவர்கள் நம்மக்கிட்ட அதிகமாக பேசுகிறாங்க. நம்மக்கிட்ட ஒரு ஒரு அந்த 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 கான்வர்சேஷனை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் ஒரு பாயிண்ட் இருக்காது. எங்கே ஆரம்பித்து எங்கே போய் முடியுதுங்கிற ஒரு கதையே இருக்காது. அது அப்படியே எங்கேயோ ஒன்று ஆரம்பித்து இமாலயாவுக்கு போய் ரிஷிகேஷுக்கு போய் அப்படியே இந்த சைடில் வந்துக்கிட்டு என்ன நேபாளுக்கு வந்து சடனாக யூகே போய் யூஎஸ் போய் அப்படியே ஐஸ்லாந்துக்கு வந்து போலாண்டுக்கு வந்து என்ன ஃபின்லாண்டுக்கு வந்து வேற என்னென்ன ஆஸ்திரேலியா வந்து இங்கிட்ட அப்படியே ஃபிஜிக்கு வந்து என்ன அப்படி ஒரு ரவுண்ட் அடித்து ஸ்ரீலங்காவில் வந்து நிற்கிதுன்னு சொன்னால் இது என்ன கான்வர்சேஷன் அது? அந்த கான்வர்சேஷன் பண்ணுறது மூலமாக நம்ம மேலோட்டமாக பார்க்கும்போது எந்த விதமான ஒரு எதுக்கு இந்த விஷயங்களை தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காங்க, ஒருவேளை அவங்க டைம் பாஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, அவங்க ரொம்ப போரிங்காக ஃபீல் பண்ணுறாங்க போல, அதனால தான் டைம் பாஸ் பண்ணுறதுக்கு இவ்வளோ நேரம் பேசுகிறாங்க நம்மக்கிட்ட, பாவம் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் அது அப்படி இல்லை. அவங்க வேற ஏதோ ஒரு விஷயம் வந்து நம்ம கேட்டுருவோமோ, நம்ம வேற ஏதோ ஒரு விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து அதை வந்து டிஸ்கஸ் பண்ணிடுவோமோ, அவங்களுக்கும் நமக்கும் தெரிஞ்ச, நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்களுக்கும் நமக்கும் தெரிஞ்ச காமனாக இருக்கிற ஏதோ ஒரு விஷயங்களில் ஒரு பிரச்சனை இருக்கும். ஒருவேளை அது அவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். பட் அவங்க வந்து அட்வான்ஸ்டாக முதலேயே வந்து இந்த டைம் இழுத்து அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நாளைக்கு நீங்கள் கேள்வி கேட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு டைம் இழுத்து இது பண்ணுறது கூட வாய்ப்பு இருக்குது. ஒரு டைம் இழுத்து அதில் வந்து ஏதாவது நீங்கள் கேள்வி கேட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக கூட செய்யறது. இந்த மாதிரி உங்ககிட்ட வந்து ஓவராக வந்து அந்த அந்த கான்வர்சேஷனை ட்ராக் பண்ணி ட்ராக் பண்ணி அவங்க உங்களை எப்படி ஃபீல் பண்ண வைக்கிறாங்க, எக்ஸாஸ்டடாக ஃபீல் பண்ண வைக்கிறாங்க. அப்படி எக்ஸாஸ்டடாக ஃபீல் பண்ணும்போது நமக்கு என்ன ஆகுது, நம்ம அதுக்கு மேலே அவங்கக்கிட்ட என்ன ஒரு கேள்வி கேட்டால் திருப்பி வந்து ஏதாவது திருப்பி ஆரம்பிப்பாங்க, நான் உங்ககிட்ட போய் என்னத்தை கேள்வி கேட்கறதுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவங்கள கேள்வி கேட்கறத தவிர்க்கிறதுக்காக இந்த மாதிரி விஷயங்களை அவர்கள் செய்வார். சூப்பர்ல. Supportive therapies.
எஸ், இதுக்கு இந்த மாதிரி இன்னும் வந்து நம்ம பெட்டராக வந்து இந்த ஹியூமன் சைக்காலஜியை புரிஞ்சுக்கணும், அடுத்தவங்களை பற்றி புரிஞ்சுக்கணும்னா அதுக்கு நம்ம சைடில் இருக்கக்கூடிய தெரப்பிஸ் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த ஃபர்ஸ்ட் விஷயம் அப்படிங்கிறது பிஹேவியர் தெரப்பிங்கிறதே இருக்குது. Which means we need to identify their behaviour. அவங்களுடைய அந்த பிஹேவியரோட இன்டென்ஷன் என்ன, அவன் அந்த அந்த பிஹேவியரை ஏன் வந்து அவங்க செய்கிறாங்க, அதுக்கு பின்னாடி அவங்ககிட்ட அட்டாச்மெண்ட் இருக்கா இல்லையா, அது என்ன காரணத்துக்காக நிகழ்த்தப்படுது, இந்த பிஹேவியர் எவ்வளோ லாங்காக வரும், இந்த மாதிரி அடுத்தவங்களை பற்றி நம்ம வந்து அதிகமாக முக்கியமாக, ஏன்னா அவங்கள்ட்ட பற்றி நம்மகிட்ட அவங்ககிட்ட நம்ம ரொம்ப அலர்ட்டாக இருக்கணும்ல. அவங்கள நம்பி ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி அவங்க பிஹேவியர் என்ன, அவங்க இன்டென்ஷன் என்னங்கிறத தெரிஞ்சுக்கணும்ல. அந்த ஒரு விஷயத்துக்கு இந்த பிஹேவியர் தெரப்பி அப்படிங்கிறது யூஸ் ஆகும். Which means இது வந்து ஒரு டெய்லி சாரி வீக்லி வந்து ஒரு 1 செஷன் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ மந்த்லி ஒரு 4 செஷன் அப்படிங்கிறது வர மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு கவுன்சிலிங் வாங்க, அதில் உங்களுக்கு எந்த தெரப்பி வேணும் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் நானே உங்களுக்கு வந்து இது பண்ணுறேன். அதுக்கப்புறம் அதில் வந்து நம்ம போகலாம். பிஹேவியர் தெரப்பிங்கிறது ஒன்று இருக்குது. அண்ட் சைக்கோடைனமிக் தெரப்பி அப்படிங்கிறது இருக்குது. Identify their unconscious emotions. அவங்களுக்கே தெரியாமல் பல விஷயங்களை செய்கிறாங்க பாருங்கள். அந்த எமோஷன்ஸை பொறுத்த வரைக்கும் அப்படியே மாறிக்கிட்டே இருக்கு பாருங்கள் அவங்களோட எமோஷன்ஸ். இந்த மாற்றத்துக்குலாம் என்ன காரணம்? ஒரு கட்டத்தில் பயங்கரமாக நம்மளை வந்து அவங்க வந்து இது பண்ணவங்க, இன்ட்ரெஸ்ட் எடுத்தவங்க இன்றைக்கி இன்ட்ரெஸ்டே இல்லாமல் போகிறாங்க, அதுக்கு என்ன காரணம்? இல்லை ஒரு கட்டத்தில் வந்து இன்ட்ரெஸ்டே இல்லாமல் இருந்தவங்க இப்போ திடீர் இன்ட்ரெஸ்ட் இங்கேருந்து எங்கேருந்து வந்தது? இந்த இன்ட்ரெஸ்ட் நம்ம நம்பலாமா வேணாமா? ரைட்? அவங்களுக்குள்ள டாக்ஸிசிட்டி ஏதாவது இருக்கா? இல்லை உண்மையிலேயே வந்து ரிசால்வ் பண்ணுற மாதிரியான பிரச்சனைகள் தான் இருக்கா? இல்லை பிரச்சனைகளே இல்லையா? நாமளாக அதை ஓவர் திங்க் பண்ணிக்கிறோமா? இந்த மாதிரி எல்லா விதமான எமோஷன் சம்மந்தப்பட்ட விஷயத்தையும் நம்ம சைக்கோடைனமிக் தெரப்பியில் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். Which means இது அப்படியே ஆன்லைன் கவுன்சிலிங் எப்படி நம்ம பண்ணுறோம் அதே ஆன்லைன் கவுன்சிலிங் தான் இதுவும், நத்திங் எல்ஸ். ஓகே, அந்த குரூப் தெரப்பி இருக்குது. இதே மாதிரி வந்து புரிஞ்சுக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு 5 பேர் சேர்ந்து என்னோட வந்து நான் வந்து கைட் பண்ணுவேன். ஸோ that அது ஒரு குரூப் தெரப்பி மாதிரி அதை செய்யக்கூடிய விஷயங்கள் இருக்குது. இது சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸ்க்குலாம் நீங்கள் அட்மினுக்கு தயவுசெய்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ணாதீங்க. வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா அவங்களே அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து சொல்லுவாங்க. இதுதான் நம்மளுடைய நம்பர், தாராளமாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். வேறு என்ன, கிளம்புறேன், நாளை பார்ப்போம். Thank you so much from the Human Expert Tamil YouTube channel. I am your Rajkumar Pandiyan, Psychologist. That is what.